ஓம் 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 ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம். ஓம் பரமாத்மையே பிரபஞ்சமை திரிகாலமுலகு திரிகுணமுலகு காரணமுகனுண்டு சிருஷ்டி திதி லயமுக்கு கார்மை குருக அலையோ பரமாத்மகு வந்த நம்பு. ஓம் ஜெய ஓம். இப்போ 11வது பாசுரம், திருப்பாவை பாசுரம் 11வது நாள்து பாட போறேன். ஜெய ஓம். கற்று கறவை கணங்கள் பல கலந்து செற்றா திகழொரிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே பொற்ற வல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி ஏற்றக்கிறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்ப12வது பாசுரம். கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தெல்லாம் தேரார் நற்சங்கலன் தங்காய் பனித்தலை நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் ஈதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லாதாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். புள்ளின் 13வது பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் கலைந்தானை கரைந்தானை கீர்த்தினை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் ஒழுங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரிய பொன் கண்ணினாய் உள்ள குளிர குறைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். 14வது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயுனுள் செழுங்கனி நீர் வாழ்க்கை நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்கள் முன் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர்கண்ணனை பாடேலோர் எம்பாவாய்.
எல்லே இளங்கினியே இன்னும் உறங்குதலையோ சில்லென்றென்றேன் பின் நங்கை மீர் போதற்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானாதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன பேருடையாய் எல்லோரும் போந்தார் போந்தார் போந்தென்றெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியோர்க்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் அண்ணலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னும் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய். 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அரண் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரமுடற் தோன்றும் உலகளந்த அம்பரமுடற்று தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். 18வது வசனம். உந்து மதங்களின்றன் ஓடாதே தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகனே நற்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்து எங்கும் தோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலனங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நற்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்வார்பாய் வாய் திறவாய் மைத்துனங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாமல் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய்.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன வெண்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நற்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றல் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கஞ்ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை கெய்தோம் கிங்கினி வாய் பேச தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கம் இரண்டும் அங்கண்ணி இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழந்தேலோர் எம்பாவாய். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழத்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேந்தரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரும் போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனமே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றெங்கும் தென்னிலங்கை செற்றாய் திகழ் போற்றி கொன்ற சகடம் உரைத்தாய் புகழ் போற்றி கன்று குனிலாய் எழுந்தாய் எரிந்தாய் கழல் போற்றி குண்டு குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிகிலாரனாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பிக்கும் கஞ்சன் வயற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருயாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் வேலையர் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சன்யமே போல்வனச் சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆயிலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். கூடார வெள்ளம் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றன்னை பல்கலனும் யாம் அறியோம் அணியோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிபார கூட இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யான் உடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உற்றவேல் உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அழியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறியேறழைத்தளவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது ஈற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழிடியா செஞ்சிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றல் அணிப்புதுவை பைங்கமலத் தெரிய பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவார். 30 பாசுரம் முடிஞ்சிச்சு.